அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் தான் உங்கள் ஷாகுல் ஹமீது, சென்னை. நீங்கள் அன்னைக்கு நான் சொன்ன விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் இப்போவும் நான் வரேன். அன்னைக்கு நான் தற்கொலை பற்றி சொன்னேன். தற்கொலைன்னு சொல்கிறது, இப்போ அங்கே ஒரு ஆள், ஒரு மனுஷன் ஒரு கத்தியால் குத்திக்கிட்டு மௌத்தானான்னா, தற்கொலை பண்ணிக்கிட்டா, அங்கே நரகத்துலையும் அப்படி தான் அவன் பண்ணிக்கிட்டே இருப்பான். அதே மாதிரி விஷம் குடிச்சு ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னா, அங்கேயும் நரகத்துலேயும் விஷம் குடிச்சிட்டு தான் குடிச்சிக்கிட்டே இருப்பான் நரகத்தில். அதே மாதிரி மலையிலேருந்து விழுகிறான் பார்த்தீங்களா, தற்கொலை பண்ணிக்கிறான். அதே மாதிரி நரகத்திலும் அவன் அப்படி செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். அதனால் தற்கொலை ஒன்றுத்துக்கும் பரிகாரம் கிடையாது. அது என்ன, அந்த தற்கொலை பண்ணிட்டு காரியம் கிடையாது. தற்கொலை பண்ணிட்டு நம்ம அங்கே தற்கொலை பண்ணும்போது எவ்வளோ கஷ்டம். அந்த கயிறு கழுத்தில் போட்டு நாக்கெல்லாம் வெளியே தொங்கி, தாங்க முடியுமா அதெல்லாம்? அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் நீங்கள் ரூஹு பிடிப்பாங்கல்ல, அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் மகான் ரூஹு பிடிக்கும்போது எப்படி தெரியுமா பிடிப்பாங்க? அந்த மாதிரி அவங்க ரூஹை இந்த நனைஞ்ச துணி இருக்கு இல்லையா, அப்போ அந்த முள் இருக்கும், முள்ளில் அந்த நனைஞ்ச துணியை போட்டு இழுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பிடிப்பாங்க அவங்க ரூஹை. அதனால் என்ன செய்யணும்? என்ன சோதனை வந்தாலும் அல்லாஹ் கொடுக்குற சோதனையை நம்ம ஏற்றுக்கணும், சந்தோஷமாக ஏற்றுக்கணும். தற்கொலை பண்ணால் நமக்கு அதிகாரம் கிடையாது. காரணம், இறைவன் நமக்கு கொடுத்த உயிர் இறைவனுக்கு தான் எடுக்க உரிமை இருக்குது, நமக்கு எடுக்க உரிமை இல்லை. நமக்கு என்ன அதிகாரம் இருக்குது? நமக்கு உரிமை இருக்கா? இறைவன் எப்போ கூப்பிட்டுருக்கானோ அப்போ தான் நம்ம போகணும். அது வந்து நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். இப்போ இறைவன் கூப்பிடுற வரை என்ன செய்யணும்? நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். அந்த காலத்துல யாரோ ஒரு சஹாபி யுத்தத்தில் வலி தாங்க முடியாமல் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அதான் பொறுமை இல்லை, நான் ஒரு நரகத்தில் ஆகிட்டேன். அப்புறம் அதான் சொல்கிறேன், பொறுமை வேணும். என்ன வந்தாலும் சரி, என்ன சோதனை வந்தாலும் சரி, எல்லாம் அல்லாட்ட ஒப்படைச்சிடணும். ஏன்னா என்ன டென்ஷன் அடிக்க வேண்டிய தேவையே கிடையாது. எல்லாம் என்ன செய்யணும்? அல்லாட்ட ஒப்படைச்சிடணும். அது எனக்கு இப்படி ஆகிப்போச்சு, இறைவன் என்ன ரொம்ப சோதனை பண்ணுறான், என்னை கஷ்டப்படுத்துகிறான், என்னை கண்டுக்க மாட்டேங்கிறான் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இறைவனை நம்ம கண்டுக்கிறோம். அவங்க நீங்கள் கவலைப்பட, அம்மா இறைவன் நம்ம மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்கன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு ஆள் இங்கேருந்து சவுதிக்கு காரில் போயிட்டுருக்கிறாரு. சவுதிக்கு ஏரோப்ளைன் ஏர்போர்ட்டுக்கு போகிறார். போகிற வழியில் காரு டிராஃபிக்கில் மாட்டிக்கிச்சு. அப்போ இவர் என்ன செஞ்சிருப்பார்? ஓ, சவுதி கேன்சல் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டார். அந்த நேரத்தில் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டார்ல, நம்ம பிளைன் என்ன ஆகுமோன்னு சொல்லிட்டு அந்த கவலை. அதுக்கப்புறம் டிராஃபிக் முடிஞ்சோடனே அவர் நேராக என்ன செஞ்சிட்டாரு? ஏர்போர்ட்டுக்கு போயிட்டார். ஏர்போர்ட்டுக்கு போனோடனே பிளைன் ஸ்டார்ட் ஆகி போயிடுச்சு, மேலே பறந்துடுச்சு. அந்த நேரத்தில் இவர் சொல்லிட்டார், என்னுடைய சவுதி பயணம் கேன்சல் ஆகி போச்சு, ரொம்ப சங்கடமாக இருக்கு ஆகி போச்சுன்னு சொல்லி கவலைப்பட்டார். அப்போ அந்த நேரத்தில் அந்த பிளைன் போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வெடிச்சிருச்சு.
அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காப்பாற்றிட்டான். யாரை? இந்த ஆளை. அந்த ஆளை டிராஃபிக்கில் மாட்டாமல், மாட்ட போய் தானே அந்த ஆள் தப்பிச்சிட்டாரு. அப்போ இறைவன் என்ன செஞ்சான்? டிராஃபிக்கில் மாட்ட வச்சான். அதுக்கப்புறம் தான் அவர் தப்பிச்சார். அப்போ டிராஃபிக்கில் மாட்டலைன்னா என்ன ஆகும்? அவர் இந்த பிளெயினில் இருந்திருப்பார், மௌத்தாகி போயிருப்பார்ல. அப்போ இறைவன் எவ்வளோ பாசம் நம்ம மேலே வச்சுருக்கான் பாருங்க. அது மட்டும் இல்லை, இறைவன் நம்மளை ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்கிறான் அப்படிலாம் சொல்லக்கூடாது. இறைவன் நம்ம கண்டுக்கிட்டு தான் இருக்கான். இறைவன் நம்ம மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கிறான், புரியுங்களா? ஆனால் நம்ம புரிஞ்சிக்க மாட்டேங்கிறோம். துனியா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கஷ்டம் இல்லாமல் கிடையாது. துனியா கஷ்டமாக தான் இருக்கும், சோதனைகள் வரத்தான் செய்யும். நம்ம எல்லாம் எதிர்கொள்ளணும். எல்லாம் அல்லாட்ட ஒப்படைச்சிடணும். எனக்கு நமக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம் ஆனால் இறைவனுக்கு தெரியும். நம்ம ஒரு டென்ஷன் அடிக்க வேண்டாம். இறைவன் அந்த நேரம் இருக்குது, அந்த நேரம் வரும்போது எல்லாம் செய்வான். அதெல்லாம் அவசரப்படக்கூடாது, புரியுதா? காரணம் இதை விட பெரிய சோதனைகள் அந்த காலத்தில் நபி சஹாபாக்கெல்லாம் தாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி சோதனை இறைவன் நமக்கு தரானா? இல்லை இல்லை, நமக்கு சின்ன சின்ன சோதனை தான் தரான். இதே தாங்க முடியல பின்ன எப்படி? அதே மாதிரி இங்கே அங்கே போய் இங்கே மறுமை நாளில் போயிட்டு நான் இந்த மாதிரி என்னால் வாழ முடியல, அதான் இப்படி நான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன் மௌத்தாயிட்டேன்னு சொன்னால் அங்கே நடக்குமா வேலை? அப்போ இறைவன் என்ன செய்வான்? ஒவ்வொரு நபிமார்களும் அங்கே கொண்டு வருவான். கொண்டு வந்துட்டு இலியாஸ் நபி அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாம், யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு லைனாக அவங்க சொல்லுவான், இவங்கெல்லாம் கஷ்டப்படலையா உன்ன மாதிரி? அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, அவங்களாம் பொறுமையாக இருந்தாங்க. அந்த மாதிரி நீ பொறுமையாக இருக்கக்கூடாதா? நீ இப்படி தற்கொலை பண்ணிட்டு வந்தா இங்கே சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு நினச்சிட்டு இருந்தியா? அங்கே தற்கொலை பண்ணிக்கிட்டா இங்கே வந்தால் சொர்க்கத்துக்கு போகலாம்னு நினச்சிட்டியா? அது எப்படி நடக்கும்? அது நடக்காது. அப்போ நீங்கள் பொறுமையாக இருந்திருக்கணும். நீ பொறுமை இல்லை, பொறுமை இழந்துட்ட அப்படின்னு இறைவன் சொல்லுவான். அப்போ இவன் அதானே சொல்லுவான். இவன் என்ன சொல்லுவான்? என்னால் முடியல, அதனால தான் நான் வந்துட்டேன், நான் அப்படி தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னு சொன்னேன். இறைவன்ட்டு அந்த காரியம்லாம் நடக்காது. இறைவன் சொன்னபடி வாழணும்னா துனியாவில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், சோதனைகள் வரத்தான் செய்யும். அதெல்லாம் நம்ம சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொள்ளணும். யாரை ரோல் மாடல் ஆக்கணும்? நம்ம யாரை ரோல் மாடல் ஆக்கணும்? அதாவது நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ரோல் மாடல் ஆக்கணும். ரோல் மாடல் ஆக்கணும், அவங்கள தான் பின்பற்றணும். ஆனால் அவங்கள பின்பற்றாமல் நம்ம கிரிக்கெட் ஆடுறவங்க, ஃபுட்பால் ஆடுறவங்க, அதே மாதிரி சினிமா நடிகைகள், நடிகர்கள், அவங்க ரோல் மாடல் ஆக்கிட்டு பின்பற்றி அவங்க எப்படி வாழ்கிறாங்களோ, அவங்க எப்படி ட்ரெஸ் பண்ணுறாங்களோ, அவங்க எப்படி சாப்பிட்றாங்களோ, அவங்க எப்படி குளிக்கிறாங்களோ, சோப் போடுறாங்களோ எல்லாம் தெரியுமில்ல. அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகள் செய்வாங்களா? செய்ய மாட்டாங்கல்ல. அப்போ நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகள் பேணுதல் வேணும், அதை பின்பற்றி போகணும். ஆனால் நம்ம அதை பின்பற்றாமல் நம்ம ஃபுட்பால் ஆடுறவங்க, கிரிக்கெட் ஆடுறவங்க, சினிமா நடிகர்கள், நடிகர், நடிகைகள், அவங்கள பின்பற்றி வாழணும். அந்த ஆணும் பொண்ணு ரெண்டுக்கும் நான் சொல்கிறேன். பெண்கள் அப்படித்தான், அவங்க அவங்க பின்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க எப்படி ஃபேஷனாக போயிட்டு இருக்கிறாங்க, நியூ ஜென்ரேஷனாக, அது மாதிரி தான் பெண்களும். ஆண்களும் அப்படி தான் போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு கிரிக்கெட்டுக்காரங்க எப்படின்னா, ஜெயிச்சா வாழ்த்துவாங்க, தோத்தா என்ன செய்வாங்க? குத்தம் சொல்லுவாங்க. அப்படி தான் கோழிக்கோடு கேரளாலாம் போனப்போ பிரேசில்னு சொல்லி யாரோ ஒருத்தர் தோத்துட்டாங்க. தோத்துட்டாங்க. தோத்த உடனே இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அந்த ஆள் ஜெயிச்சப்போ எல்லாருக்கும் சந்தோஷமா இருந்தது. தோத்த உடனே என்ன செஞ்சிட்டாங்க? ரீத்து வச்சுட்டாங்க. ரீத்து மாலை மாதிரி ஒன்று இருக்குல்ல, ரவுண்டா வளையம், இதுதான். அதனால் அவங்க அவ்வளோதான் விஷயம். அதுதான், அவங்க பின்பற்றவே கூடாது. அதனால் நம்ம யாரை பின்பற்றணும்? அல்லாஹ் பின்பற்றணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றணும். அப்படி அவங்கள தான் நம்ம அன்பு வைக்கணும். நீங்கள் அல்லாஹ் ரசூலை பின்பற்றாமல் நீங்கள் ஃபுட்பால் ஆடுறவங்க, கிரிக்கெட் ஆடுறவங்க, சினிமா நடிகர்கள், நடிகைகள், அந்த மாதிரி அவங்க பின்னாடி அவங்கள பின்பற்றி அவங்க மாதிரி நீங்கள் அன்பு வச்சுட்டு போனீங்கன்னா, மறுமை நாள் வரும்போது இறைவன் சொல்லுவான், நீ அவங்க மேலே தானே அன்பு வச்ச, அவங்கள தானே பின்பற்றின, நீ நரகத்துக்கு போ. ஏன்னா அவங்களும் நரகத்துக்கு போகிறாங்க, அவங்க கைப்பிடிச்சி நரகத்துக்கு போ அப்படின்னு. அப்போ என்ன செய்யணும்? நரகத்துக்கு போன சொல்லணும், நம்மளை ஒன்றும் சொல்லணும். நரக தண்டனை தாங்க முடியுமா? இங்கே உள்ளதை தாங்க முடியல, உங்களை சூடே தாங்க முடியல, நரக தண்டனை எப்படி தாங்க முடியும்? அப்போ அல்லாஹ் ரசூலும் என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி நம்ம போகணும். நபிசுல்லா சொன்னது தான் நம்ம என்ன செய்யணும்? ரோடு மாடலாக்கி போகணும். அது ஆண் பொண்ணு எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன். அதை அப்போ அவங்க பின்பற்றி போகணும். அப்படி பின்பற்றாமல் போக போக போய் தான் நிறைய நிறைய பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டம் அனுபவிக்கிறதும் சோதனை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன் தீன் சட்டப்படி யாரும் வாழ மாட்டேங்கிறாங்க. அந்த காலத்தில் தீன் சட்டப்படி வாழும்போது அந்த காலத்தில் இந்துக்கள் என்ன செய்வாங்க? பூமாலை போட்டு வரவேற்பாங்க. ஆனால் முஸ்லீம் மேலே அன்பு இருந்தது. ஆனால் இந்த காலத்தில் முஸ்லீம்களை பார்த்தா எப்படியாவது கடித்து தின்னணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அன்னைக்கு ஈமான் இருந்தது, இன்னைக்கு ஈமான் இல்லை. இன்னைக்குள்ள முஸ்லீம்களை பார்த்தா இந்துக்கள் அவங்க கடிச்சு தின்ன பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, முஸ்லீம்களை பார்த்தா அவங்களுக்கு கோவம் வருது. அந்த காலத்தில் அப்படி கிடையாது. முஸ்லீமை பார்த்து இந்துக்கள் முஸ்லீம்கள் வருவாங்க, நம்ம இதில் வருவாங்க. அவ்வளோ ஈமான் இருந்தது, ஈமான் இருந்தது முஸ்லீம்களுக்கு. ஆனால் இன்னைக்கு இந்த காலத்தில் ஈமான் இல்லை. இந்த காலத்துல சொன்னால் அந்த 2025 நியூ ஜெனரேஷன் அப்படின்னு போய்கிட்டு இருக்காங்க எல்லாரும். அவன் போயிட்டு காரியம் இல்லையே, அப்படி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். துனியான்னு சொன்னால் எப்படின்னா, இந்த கடல் இருக்கு இல்லையா, கடலில் கை முக்கினா கை எடுத்துருவோம். இந்த விரல்ல வந்து ஒரு துள்ளிய தண்ணி வரும் இல்லை, ஒரு சொட்டு தண்ணி சின்னதாக, அதான் அந்த துனியா. அந்த துனியா கட்டி பிடிச்சி நம்ம நடந்துட்டு இருக்கோம். அது என்ன காரியம்? துனியா கட்டி பிடிச்சிட்டு அது நம்ம காப்பாற்ற போதா? துனியா வந்து மூமி, துனியா வந்து கொஞ்சம் கஷ்டம். அதாவது காபிர்களுக்கு தான் துனியா, முஸ்லீம்களுக்கு வந்து மூமின் ஜெயிலு காபிரி சொர்க்கம். அது நான் முன்னாடி சொல்லியிருக்கிறேன். அப்போ நம்ம அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அப்போ இஸ்லாம் சட்டப்படி வாழணும்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டமெல்லாம் இருக்கத்தான் செய்யும். கஷ்டம் இல்லாமல் ஒன்றும் நடக்காது. அப்போ அல்லாஹ் ரசூல் சொன்னபடி நம்ம வாழணும். அப்படி வாழ்ந்தால் இறைவன் என்ன செய்வான்? பல வழியிலையும் நம்மளை எப்படியா நம்மளை காப்பாற்றிக்கிட்டே இருப்பான். அதே போல் நல்ல ஆட்சியாளர்கள் தர்றது இறைவன் தான், கெட்ட ஆட்சியாளர்கள் தர்றது இறைவன் தான். பரீட்சையில் தோக்கிறது யார்? தோக்க வைக்கிறது யார்? இறைவன் தான். ஜெயிக்க வைக்கிறது இறைவன் தான். அப்போ தோக்க வச்சுட்டான்னு சொல்லி இறைவனை வெறுத்துடக்கூடாது. அதே தோக்க வைக்கணும்னா அது ஏதாவது காரணம் இருக்கும். அதாவது நமக்கு இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு நின்றுட்டு இருக்கிறீங்க, அப்போ அங்கே வந்து போலீஸ்காரங்க வந்து சொல்கிறாங்க, இங்கே இருக்க வேண்டாம், போங்க போங்க அப்படின்னு திட்டுவாங்க. ஆனால் காலையில் பேப்பர் பாருங்கள், அங்கே யாராவது குண்டு வெடிச்சிருப்பாங்க, குண்டு வச்சிருப்பாங்க, வெடிச்சிருக்கும். அந்த 2, 3, 4 பேரை பிடிச்சிருப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் நம்ம அந்த நேரத்தில் இறைவன் நம்ம காப்பாற்றுறான், போயிரு இங்கே இருக்காதுன்னு சொல்லி. அப்போ இறைவன் எவ்வளோ நம்ம மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கிறான். அந்த நேரத்தில் நம்ம போகாமல் அங்கே இருந்தால் என்ன ஆகும்? இவன் போலீஸ்காரன் பிடிச்சிட்டு போயிருப்பான். அந்த கூட்டத்தில் நம்மளும் சேர்ந்துருவோம். இந்த தீவிரவாதி கூட்டம் இருக்கு இல்லையா, உங்கள் பாம்பு வச்சு அந்த கூட்டத்தில். அப்போ இறைவன் நம்மளை பாசம் வச்சிருக்கிறான், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ எவ்வளோ நான் சொல்கிறேன், அதாவது தற்கொலை ஒரு ஒன்றுத்துக்கு காரணம் இல்லை, செஞ்சுட்டு காரியம் இல்லை, என்ன வந்தாலும் சரி. காதலில் தோத்தா தற்கொலை பண்ணிக்கிறது, பரீட்சையில் தோத்தா தற்கொலை பண்ணிக்கிறது, காதலன் கிடைக்கலன்னா அது தற்கொலை பண்ணுறது, காதலி தற்கொலை பண்ணுறது, இது என்ன விஷயம்? இப்படி செஞ்சுட்டு என்ன காரியம் நீங்கள் செஞ்சுட்டு இங்கே கூட முடிஞ்சுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இதுதான் ஆரம்பம். நீங்கள் முடிச்சு அங்கே நீங்கள் ரூஹு பிடிக்கிற அஸ்ராயில் இஸ்லாம் வந்து ரூஹு பிடிச்சிட்டு போய் கபரில் போனால் அங்கே தண்டனை, அங்கே தப்பிக்க முடியாது. அங்கே பெரும் தண்டனை, தீயால் உள்ள கபர், அங்கே தாங்க முடியுமா அந்த கபர் தண்டனையெல்லாம்? இங்கே வந்து மஹ்ஷரா மைதானத்தில் மறுமை நாளில் இங்கே இந்த கோடான கோடி தூரத்தில் உள்ள சூரியன் அங்கே இருக்குது, இந்த ஜொலிக்குது. அப்போ அந்த சூடு தாங்க முடியல. அங்கே மஹ்ஷரா எப்படி தெரியுமா? ஒரு சாணம் இருக்கும் சூரியன், ஒரு தலைக்கு ஒரு சாணம். அப்போ சில என்ன ஆகும் நம்ம நிலைமை? நம்மளுக்கு என்னது தண்ணி ஆகிப்போம், தண்ணி ஆகிடுவோம் நம்ம. கண்டங்கால் கழுத்து வரைக்கும், கை வரைக்கும், கால் வரைக்கும், இடுப்பு வரைக்கும்லாம் இருப்பாங்க. எல்லாம் நம்ம காப்பாற்றணும். நான் என்ன சொல்கிறேன், இந்த காலகட்டத்தில் இனி ஒரே வழிதான் இருக்குது. என்ன சொல்லணும்? இனி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லணும், யா அல்லாஹ் இனி உன்னை பயந்து நான் வாழ்ந்துக்குவேன், உன்னுடைய முத்து முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்துகளை பின்பற்றி நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சபதம் செய்யணும். இறைவன்கிட்ட சபதம் செய்யணும். அதே நேரத்தில் நியூ ஜென்ரேஷனில் போகிற ஆளுங்களை பார்க்கவே கூடாது. நியூ ஜென்ரேஷனில் போயிட்டு இருக்காங்களே அவங்கள பார்த்துட்டு போகக்கூடாது. அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க காரியம் போயிடும். நம்ம சுன்னத்து அந்த ரூட்டில் போய்கிட்டே இருக்கணும். கேலி பண்ணுறாங்களா கேலி பண்ணிக்கிட்டுமே, கிண்டல் பண்ணால் கிண்டல் பண்ணிக்கிட்டோம், நக்கல் பண்ணுறாங்களா நக்கல் பண்ணிக்கிட்டோம். அது ஒன்றும் மைண்டு செய்யவே கூடாது. நமக்கு இப்போ நான் ஒரு வீட்டில் போய் சாப்பிட போனேன். போனப்போ வந்து நபிசுல்லாசில சுன்னத்தை செஞ்சேன். பிளேட் எப்படி நான் சுத்தம் பண்ணேன். என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பிளேட்டை சுத்தம் பண்ணுறேன், கழுவி குடிக்க போகிறேன், ஐயே அப்படிங்கிறாங்க. ஒரு கேரளா தான். அப்போ அவங்க புரியல, தெரியல, விவரம் இல்லாதவங்க என்ன செய்யறது? சிலவங்க ஒரு வீட்டில் போய் நான் போய் பிளேட்டுன்னு மடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்போ சொல்கிறாங்க சோறு பத்த வேணுமான்னு கேட்குறாங்க.
தெரியல அவங்களுக்கு, தீன் என்னன்னு தெரியாத ஒரு நிலைமை. சொல்லிக் கொடுத்து இந்த கையில், அதாவது நபிசுல்லாஸ்ல என்ன செய்யணும், சுன்னத்து இந்த கையால் தண்ணி குடிக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒருத்தர் அந்த காலத்தில் யாரோ ஒருத்தர் இந்த கையில் தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது சாப்பிடும்போது நபிசுல்லாம் சொன்னாங்கன்னா அந்த கையில் குடிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, இந்த கையில் சாப்பிடணும். இல்லை என்னால் முடியாது, எனக்கு அது நடக்க முடியாது. அப்போ சரி, அப்போ நபிசுல்லாம் என்ன சொன்னாங்க, சரி முடியாதா, அது அப்படியே இருக்குன்னு சொன்னாங்க. அவன் கை அப்படியே போச்சு கடைசியில். சொன்னாங்க நபிசுல்லாம் சொன்னது தானே, இன்னொரு மாற்றம் கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சுன்னத்துகள் நம்ம பேணுதல் வேணும். அதே நேரத்தில் சோதனைகள்லாம் வரும்போது இறைவன்ட்ட சொல்லணும், அல்லாஹ் என்ன ஈமானோட மௌத்தாக்க வை, காரணம் இந்த சோதனைகள் என்னால் தாங்க முடியாது. நான் வந்து உன்னுடைய அவுலியாக்களோ மலக்களோ ஒன்றும் இல்லை, நான் உன்னுடைய சாதாரண ஒரு அடிமை. அதனால சோதனை என்னால் தாங்க முடியாது, என்ன எப்படியாவது நீ ஒரு வழி காட்டித்தா. உன்னை பயந்து வாழ எனக்கு இப்போ என்ன பயந்து வாழ, உன்னை பயந்து வாழணும் இந்த காலத்தில், உன்னை பயந்து வாழ்றதுக்கு எனக்கு வழி காட்டித்தா. இனி உள்ள இந்த காலகட்டத்தில் நான் சபதம் செய்கிறேன், உன்னை பயந்து உன்னுடைய நபிசுல்லாசுடைய சுன்னத்துகளை பின்பற்றி அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ, சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி போகிறதுக்கு எனக்கு நீ எனக்கு தௌஃபீக் செய்யணும். அதே மாதிரி அந்த எனக்கு ஒரு வழி காட்டி தரணும். சொல்லணும்னு இருக்குது, ஆனால் எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. சொல்லக்கூடிய விஷயம் மனசுக்கு வருது, ஆனால் சொல்ல முடியல. அதனால் இதோடு நீங்கள், அதாவது நீங்கள் மனசில் ஒன்றும் நினச்சிக்காதீங்க. எனக்கு வேண்டி நீங்கள் துவா செய்யுங்க, நானும் துவா செய்கிறேன். அல்லாஹ் நம்ம மன்றாடணும். அதே மாதிரி அல்லாஹ்ட்ட நம்ம பயந்து அழுவணும். நம்ம இந்த சீரியல் காரங்க பார்த்து அழுகுறோம், வீடியோ பார்த்து, டிவியை பார்த்து, அந்த சீரியல் பார்த்து அதை அழுகுறோம். சார், அல்லாஹ் பயந்து நானும் நீங்களும் அழுதுருக்கோமா? இல்லை, அந்த அழுகை வரல நமக்கு. நம்ம இதயம் கல்லாகி போச்சு. ஆனால் சீரியலில் பார்க்கும்போது அதை அழுகுறோம் நம்ம. எப்படி அல்லாஹ் பயந்து நம்ம அழுகுறோமா? அல்லாஹ் பயந்து அழுகணும். அதே நேரத்தில் இந்த நமக்கு அத்தா அம்மாவுக்கு ஏதாவது கஷ்டமாயிடுச்சோ, சுகம் இல்லையா, ஏதாவது அடிபட்டுச்சோ, நோயில்ல, அவங்களுக்கு வேண்டி துவா செய்ய மாட்டோம். நம்ம யாருக்கு துவா செய்வோம்? இந்த ஃபுட்பால்காரங்க, கிரிக்கெட்காரங்க, சினிமா நடிகர் நடிகர்மார்கள், இவங்களுக்கு துவா செய்வோம். இப்படி அவங்களுக்கு ஏதாவது அபகடம், ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா இறைவா அவங்க சுகப்படுத்தி கொடுக்கும். ஆனால் அவங்க மேலே அன்பு கூட இல்லை, உங்க சொந்த அம்மா அப்பா மேலே அன்பு இல்லை நமக்கு. நமக்கு அவங்க நம்ம அப்பா அம்மாவுக்கு துவா செய்யாம, அத்தா அம்மாவுக்கு துவா செய்யாம, நம்ம பாப்பா அம்மாவுக்கு துவா செய்யாம அவங்களுக்கு துவா செய்வீங்க. அவங்களுக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னா அப்படியே மனசு சங்கடமாயிடுது நம்மளுக்கு. அது கூடாது. அவங்க நம்மளை காப்பாற்றுவாங்களா? அவங்க நம்மளை காப்பாற்ற மாட்டாங்க. அப்போ அந்த ஒரு கேரளாவில் ஒரு இருக்கு, ஒரு நடிகை யாரோ சினிமா நடிகை ஜெயிலுக்கு போயிட்டான். அப்போ ஒரு குடும்பம் சொல்லுது, ஜெயிலிருந்து அந்த ஆளை விடாமல் நாங்கள் சாப்பிட மாட்டோம், உண்ணாவிரதம் இருப்போம் அப்படின்னு. இந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. பிரெயின் வாஷ், அதாவது இஸ்லாமுடைய ஆளுங்களை இதில் போய் கொண்டுடுறாங்க. இந்த மாதிரி இதில் எல்லாம் நம்ம காப்பாற்றட்டும், அதான் நம்ம சொல்ல முடியும், அதான் சொல்ல முடியாது. இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். பயானி எல்லாரும் எனக்காக துவா செய்யுங்கள், நான் துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.